கருணை தாயாய் ஞான சேகரியாய் தன்மைகளை தடிவரை காக்கின்ற தெய்வ அன்னத்தாய் கண்ணார் இயக்கும் கனிவுடைய கருணை வடிவாய் காதலது பசித்துருகி கமலவதம் தொழுவோருக்கு இரண்டாம் வரையால் திருமணத்தை மேவி அளிக்கும் கலை செல்வம் வீடும் மகளும் வித்தகியாக வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்க முடிகின்ற பெரியோர்களே, மேலே அந்த தீவெட்டி, அதாவது அந்த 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 அனல் கம்பத்தினை பிடிப்பவர்கள் அந்த கலசத்துக்கு பின்புறத்தில்
பெட்டியை பார்க்க வேண்டியதில்லை. சீனை பற்றி நீங்கள் கவனிக்க வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காக எடுத்துறாரு. நிறைய போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
உச்சியில் இருக்கின்றவர்கள் சிவாச்சாரியார் ஒரு சில தவறை மற்றும் மற்றவர்கள் கீழே இறங்கி மற்றவர்கள் இந்த கும்பாபிஷேகத்தை பார்ப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். நிச்சயமாக இந்த கும்பாபிஷேக கலசமானது மறைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே மேலே இருக்கின்ற ஒரு சில தவறை மற்றவர்கள் எல்லாம் கீழே இறங்குமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு கும்பாபிஷேகம். வெளியூரிலிருந்து வந்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் ஒரு ஒருவரை இருவரை தவிர மற்றவர்கள் கீழே இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் காவல்துறை ஒரு தயவு செய்து மகிழ்ச்சியாக கீழே இறங்கி வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கும்பாபிஷேகத்துடைய கலசமானது விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. ஆகவே அந்த கலசத்திற்கான டோக்கன்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனை பற்றி வெண்கல கலசமும் மண் கலசமும் இருக்கிறது. அதற்கான தொகையினை
மந்திரி வந்திருக்கிற நேரத்துல தான் நம்ம மகஜர் கொடுக்கணும். மாரியம்மன் வந்திருக்கிற நேரத்துல தான் நம்முடைய வேண்டுதலை கொடுக்கணும். அம்மா இன்னைக்கு இங்கே நிற்கின்றார். அப்படியே ஜோதி சுரூபமாக ஜெகசுரூபமாக நிற்கின்றார். விண்ணையும் மண்ணையும் அளந்த தாய் ஆதி பராசக்தி, எண்ணங்களிலெல்லாம் நிறைந்து நிற்கின்ற தாய், கற்பு தெய்வம் கடம் பூண்ட அந்த பொற்புட தெய்வமாக நம் கண்முன்னே இருக்கக்கூடிய அற்புத கடவுள் அந்த தாய், மிக அழகு மிகுந்த தாய். காலை நேரத்து கதிரவனுடைய அந்த பொற்கிரணங்கள் பட்டு அந்த யாக கல அந்த கும்ப கலசமானது நிறைந்த அந்த காட்சிக்காக கருடாழ்வார் பெருமான் இதோ ஆலயத்தினுடைய வடப்புறமாக இதோ வலம் வருகின்ற காட்சியை பார்க்க முடிகின்றது. கண்டவதம் மனம் முறுக்கும் திரு கண்ணபுரம் வாழ்ந்திருக்கும் கண்ணனவன் மனம் அது எண்ணமதில் சூழ்ந்திருக்கும். முன்னழகும் பின்னழகும் கண்ணிலே நின்றிருக்கும், முடியழகும் தலையழகும் ஒன்றை ஒன்று வென்றிருக்கும். தன்னழகு கேடில்லா தனியழகு சிறந்திருக்கும். மன்னவனின் சந்நிதியில் மக்களிடம் திறம் சிறக்கும். கண்டவதம் மனம் முறுக்கும் திரு கண்ணபுரம் வாழ்ந்து சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோ சுதே என்று அற்புதமாக அவர்கள் அபிஷேகிக்கின்ற அந்த அழகு மிகுந்த காட்சியை கண்களால் காணுங்கள், காணுங்கள் பெரியோர்களே. அற்புதமாக என் தாயை பாருங்கள். அவர் அந்த கும்பத்தின் கீழே இருந்து அந்த மந்திர நீரை ஏற்றுக் கொள்ளுகின்ற அந்த குழந்தையை காணுங்கள். உங்களுடைய கரங்களை எல்லாம் மேலே தூக்கி அந்த தாயை வணங்கி ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி மாரி தாயே போற்றி, மாரி தாயே போற்றி, எங்கள் மாரியே போற்றி, எங்கள் தாயே போற்றி, எங்கள் காக்கும் கடவுளே போற்றி, எங்கள் ஊரை காக்கும் தெய்வமே போற்றி, எங்கள் குல தெய்வமே போற்றி, எங்களுடைய எல்லாம் நிறைந்த தாயே போற்றி என்று நீங்கள் எல்லாம் மனம் கசிந்து அந்த தாயுடைய அந்த பேரின்பமான அந்த மிக மிக அற்புதமான அந்த கும்பாபிஷேகத்தை கண்ணார கண்டு நீங்கள் எல்லாம் காணும் விதமாக நிறைவேற்றி கொடுத்த இந்த ஊர் சார்ந்த பெரியோர்களுக்கும் அற்புதமான அந்த அழகு மிகுந்த அந்த செயலுக்கு முன்னின்ற அத்துணை பேர்களுக்கும் நன்றி. நெருக்கமா வர வேண்டாம், பாதுகாப்பா இருங்க. குழந்தைகள், தாய்மார்கள், முதியவர்கள் பாதுகாப்பா இருங்க. குறிப்பா பெண்கள் வந்து நகைகளை பத்திரமா பார்த்துங்க. நகைகள் நிறைய போட்டுக்கிறவங்க முந்தானையால அந்த கழுத்து பகுதி அந்த நகைகளை மூடிக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும் என்ற செய்தியை சொல்லி காவல்துறை சார்பில் அழகாக அந்த கும்பாபிஷேகம் நடைபெற்று. இப்ப நம்முடைய அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு பிறகு கும்பாபிஷேக தீர்த்தம் யாகசாலையிலே விற்பனைக்கு இருக்கு. ஐயா, அந்த
சுற்றப்பட்ட நூல்கள் இறைவனுடைய நரம்புகளாகவும் எலும்புகளாகவும் மேலே வைக்கப்பட்ட தேங்காயின் கண்கள் பூசிக்கப்பட்டு இந்த ஆச்சாரியர்கள் வேதங்கள் ஓத ஓத வெளியில் இருப்பதால் இதை வாங்கி பயன்பெற்று எல்லா இன்பங்களையும் துன்பங்களையும் நீக்கி எல்லா வளங்களும் பெற வாழ்த்துகிறோம். மேலும்.